மாண்புமிகு உறுப்பினர் ஈ.ஆர்.ஈஸ்வரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியில் திருச்செங்கோடு பள்ளிப்பாளையம் சாலையில் இருக்கிற தோக்கவாடியிலிருந்து திருச்செங்கோடு சங்ககிரி சாலையில் இருக்கிற பால்மடை வரை புறவழிச்சாலை தேவை என்று பல முறை கேட்டிருக்கின்றோம். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் திருச்செங்கோடு நிகழ்ச்சிக்கு வந்தபோது கூட அது தேவையான ஒன்று, அமைப்பதற்கான அந்த உறுதியை சொல்லி இருக்கிறார்கள். இந்த நிதிநிலை அறிக்கையில் இந்த ஆண்டு அந்த பணிகளை துவக்குவதற்கு அமைச்சர் முன்வருவாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். மாண்புமிகு அமைச்சர், கேள்வி என்ன சொல்லுங்க கரெக்டா.
திருச்செங்கோடு பள்ளிப்பாளையம் சாலையில் துவக்கவாடி சந்திப்பிலிருந்து திருச்செங்கோடு சங்ககிரி சாலையில் பால்மடை சந்திப்பு வரை அந்த புறவழிச்சாலை அமைத்து தரப்படுமா? திருச்செங்கோடு வந்தப்ப உங்கள்கிட்ட சொல்லியிருக்கோம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த திருச்செங்கோடுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினரான உடனேயே எங்கே சாலை போடுறதுனே தெரியாத அளவுக்கு சாலை போட்டாச்சு. இந்த திருச்செங்கோடை பொறுத்த அளவுக்கு அவ்வளோ சுற்றி சுற்றி சாலை போட்டு விட்டாச்சு. இப்பொழுது கூட ஒரு புறவழிச்சாலை சென்ற ஆண்டு கேட்டால் அதுவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. போன வாரம் கேள்வியில் பார்த்தீங்கன்னாக்கா திருக்கோயிலுக்கு வந்து இன்னொரு மாற்றுச்சாலை அமைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கு வேண்டிய டிபிஆர்லாம் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நீங்கள் கேட்கிற கேள்வியை மையமாக வைத்து அதற்கு வேண்டிய டிபிஆர் இந்த ஆண்டே தயாரிக்கப்படும்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.